நானூற்றி எண்பது ரூபாயிலேருந்து இருக்கு.
நானூற்றி எண்பது ரூபா வெறும் நானூற்றி எண்பது.
வெறும் நானூற்றி எண்பது ரூபா.
ஓகே, நானூற்றி எண்பது. அந்த size என்ன மாதிரி?
Limit limited stock, medium, large X L.
ஆ ம்
இது ஆயிரத்தி நானூறுரூவா. இதுவும் ஆயிரத்தி நானூறுரூவா வரும்.
ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவாயா?
இது ஆயிரத்தி நானூறு.
ஓகே, இதுவும் ஆயிரத்தி நானூறாம். கோட் டைப் இது. ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச். சைஸ் என்ன மாதிரி?
Large X L, double X L, three X L வரைக்கும் வரும்.
Okay, large X L, double X L.
மீடியத்துலேருந்து இருக்கு.
Okay, மீடியத்துலேருந்து இருக்கா? ஸோ இந்த மாதிரி மாடலும் இருக்கு. Okay, large X L, double X L வரும்.
ஆமாம், டபுள் எக்ஸ்.
இது டபுள் எக்ஸ்எலா?
ஆமாம்,
ஓகே ஓகே இது பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது வந்து ஒயிட் த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்கு. பாட்டம் வந்து இந்த மாதிரி வரும், வித் ஷால் இந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
நெட் சோல்.
இது என்ன மாதிரி நான் ப்ரைஸாக இன்ஸ்டா Trending இந்த அம்பர்லா கட்டிங்கில் கவுன் ஐட்டம்ஸ் பார்க்கலாம். இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஜார்ஜெட் மெட்டீரியல். இது என்ன ப்ரைஸ் வரும் மேம்?
இதே பேட்டர்ன், பிரிண்ட் டிசைன்.
ம் ஓகே, ஸோ ஏழு கலர்ஸ் கிட்டே இருக்குது.
அதில் கலர்.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் ஐட்டம். இது பார்த்தீங்கன்னா வெறும் எண்ணூறுரூவா தான். இது சைஸ் என்ன மாதிரிண்ணா?
இது ஃப்ரீ சைஸ் தான். இதுவும்
ஃப்ரீ சைஸ் தான். ஓகே, ஸோ எண்ணூறுரூவாயிலேருந்தே இருக்கு என்னண்ணா?
எண்ணூறுரூவாயிலேருந்து இருக்குது.
ஓகே, எண்ணூறுரூவாயிலேருந்தே இருக்கா? ஸோ நல்ல பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ கடையை ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. ஆயிரத்தி எண்ணூறுரூவா. ஒன்று எடுத்தீங்கன்னா ஒன்று வந்து ஃப்ரீயாக கொடுப்பீங்க. இது வந்து எப்படின்னா ஆஃபர் வந்து வருஷம் வரைக்கும் தான். அன்றைக்கு
இருந்த ஃபுல் வெளியில ஷோவுக்கு போட்டிருந்த அவ்வளோ கலெக்ஷனுமே நல்லா இருந்தது.
சரி சரி
சரின்னுட்டு உள்ளுக்கு வந்து பார்த்தா எடுக்கணுமெண்டு வந்து நியூ இயருக்கு ரெண்டு மூணு எடுப்பு எடுத்துட்டு போகணும்னா வந்தது. ஆனா இங்க வந்து நாங்க முப்பது நேரத்துக்கு மேல எடுத்துட்டோம்.
சரி சரி.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். ஆமாம், நல்லா இருக்கு.
ஓகே, இது வந்து கருடா ஃபேஷன் புது கடை என்ன?
ஆமாம், ஜனவரி ஃபர்ஸ்ட் நியூ இயருக்கு.
எப்போ திறந்தீங்கண்ணா இது? ஓகே, உங்களோட கடை அட்ரஸ் சொல்லுங்க.
நம்பர் இருபது Ramanathan road, Ramanathan road, Parameswara junction.
Okay, Parameswara junction.
ஆமாம்
Okay, புதுசாக பார்க்குறவங்க தெரியாது தானே. சரி, உங்களை ஸ்பெஷலாக இப்போ நியூ இயருக்கு வந்து ஆஃபர்ஸ் எல்லாம் நிறைய கொடுக்குறீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாம்.
என்ன மாதிரி என்ன அது?
இப்போ நாங்கள் ஆயிரத்தி எண்ணூறுரூவாக்கு ரெண்டு டாப் கொடுக்குறோம்.
ஆ, ஆயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு ரெண்டு டாப் கொடுக்குறீங்க.
இந்தியன் டாப் ஆயிரத்தி எண்ணூறுரூவாக்கு ரெண்டு டாப் கொடுக்குறோம்.
சரி.
அது தவிர நீங்கள் எங்கள்கிட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு குலுக்கல் முறையில் ஒரு ஆளுக்கு தங்க நாணயம் வந்து நியூ இயர் கொடுக்குறதுக்கு இருக்கிறோம்.
ஆ ஆ சரி சரி, எடுத்தா
பத்தாயிரம் ரூபாய்க்கு உடுப்பு எடுக்கிறது குறைஞ்சது பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தால் நாங்கள் அதில் ஒரு ஆளுக்கு கொடுக்க இருக்கிறோம்.
ஓகே.
மற்ற டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் எல்லா உடுப்புகளுக்கும் போகுது.
ம், அது வந்து எப்போவுமே இருக்கா இருபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்?
ஓ, இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்குது.
ஆ
நான் நியூ இயர் முடிச்சும் கொடுக்குறதுக்கு யோசிச்சேன்.
கொடு. ஓகே, வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எப்போ வந்தாலும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் பை ஒன் கெட் ஒன் வந்து அதில் ஸ்டொக் இருக்கிற வரைக்கும் தானே? நான் அதை அப்படித்தானே கொடுப்பீங்க?
ஓ, அது நியூ இயருக்கு மட்டும் கொடுக்குறேன் நான்.
ஆ, நியூ இயர் வரைக்கும் buy one get one. So முந்துங்கள், முன்னு முன்னா வர்ற வரைக்கும் தான் அந்த ஸ்டொக் வந்து கிடைக்கும். பை ஒன் கெட் ஒன் ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறேன் குடிக்கிறேன்.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா ஆயிரத்தி எண்ணூறுரூவா
டாப் எண்ணூறு. ஓகே, ஆயிரத்தி எண்ணூறுக்கு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. ஓகே, தனியாக சிங்கிள்னா நைன் ஹண்ட்ரட் கொடுப்பீங்க.
நைன் ஹண்ட்ரடு கொடுக்குறோம்.
ஓகே, இப்போ பார்ப்போமா அண்ணா?
ஆமாம், பார்க்க.
Tops ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா புத்தாண்டை முன்னிட்டு ஒன்று வாங்கினா ஒன்று இலவசமாக குடிக்கணும், அப்படித்தானே அண்ணா?
ஆமாம், ஆயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு ரெண்டு டாப்,
ஓகே, ஒன்று ப்ரைஸ் என்ன விலை? ஓகே, ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு ஒன்று வாங்கினீங்கன்னா அதே மாதிரி இன்னொன்று வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக குடிக்கணும். ஸோ இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா புத்தாண்டு வரைக்கும் தான் இந்த ஆஃபர், லிமிட்டட் ஸ்டாக் தான். ஸோ முந்துங்கள். சைஸ் என்ன மாதிரினா Large X L double X L வரைக்குமே சைஸ் இருக்கு.
large X L double X L.
ஸோ ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, லிமிட்டட் ஸ்டாக் தான். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. புத்தாண்டு வரைக்கும் தான் இந்த ஆஃபர். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன்று வாங்கினீங்கன்னா ஒன்று ஃப்ரீ. ஓகே, இதெல்லாம் என்ன மாதிரி என்ன இந்த டாப் எல்லாம்?
இதெல்லாம் மீடியத்துலேருந்து five X L six X L வரைக்கும் இருக்குது.
Okay,
Two thousand three thousand two hundred இது வந்து உங்களுக்கு discount three thousand two thousand nine hundred அப்படி அந்த ரேஞ்சில் வருது.
ம் ஆ டிஸ்கவுண்ட் போக அந்த ப்ரைஸில் வரும்.
அந்த ப்ரைஸில் வரும்.
ஓகே, இது போட்டிருக்கிற ப்ரைஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இதுலேயும் வந்து டிஸ்கவுண்ட் வரும். அதோட பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா, இல்லை பத்தாயிரம் ரூபாயான பத்தாயிரம் ரூபாய் பில் பண்ணணும்.
பத்தாயிரம் ரூபா மினிமம்.
ஓகே, மினிமம் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா குலுக்கல் முறையில் ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து ஒரு பவுன் மோதிரம் கொடுக்குறீங்களா?
பத்தாயிரம். ரெண்டு கிராம் தங்க நாணயம்.
ரெண்டு கிராம். சரி சரி, ரெண்டு கிராம் மோதிரம் வந்து கொடுப்பினா.
ரெண்டு கிராம் கோயின்.
ஸோ பத்தாயிரம் ரூபாண்டா வந்து நிறைய பேர் வந்து நாலஞ்சு எடுக்கும் போதே வந்துடும் பத்தாயிரம் ரூபா. ஸோ வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
இதெல்லாம் புதுசாக இந்தியாவிலேருந்து இப்போ வந்தது.
ஓகே, ஸோ பட்டு மாதிரி பட்டு டைப்லேயும் உங்களுக்கு வந்து இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டு டைப்பான டொப் ஐட்டம்ஸ். ஸோ இந்த கடை பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலி ஃபார் லேடிஸுக்குன்னு சொல்லலாம். எல்லாமே லேடிஸுக்கான ஐட்டம்ஸ் தான். Tops பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கேன். கடையை ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். எல்லாம் பார்த்தீங்கன்னா four X L size top. So நிறைய பேர் வந்து பெரிய சைஸ் தேடிட்டு இருப்பீங்க. ஃபோர் எக்ஸ்எல் சைஸ் லாஸ்ட் என்ன மாதிரி அந்த six X L வரைக்குமே உங்களுக்கு வந்து லாஸ்ட் சைஸ் இருக்கா.
Five X L, six X L
ஸோ கடையை விசிட் பண்ணி பாருங்க. நல்ல பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. எல்லாம் லேட்டஸ்ட் கலெக்ஷன். ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி தேடிட்டு இருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் எக்ஸ்எல் போட்டிருக்கிற ப்ரைஸ்லேருந்தே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் வரும். எல்லாத்துக்குமே அப்படித்தானே? டுவெண்ட்டி.
எல்லாத்துக்குமே இருக்குது. இது வந்து லேட்டஸ்ட் கலெக்ஷனு இதில் போட்டிருக்கிறோம்.
ஓகே, ம் டாப் ஐட்டம்ஸ்.
இப்போ புதுசாக வந்தது. ஆமாம், எல்லாம் டாப் ஐட்டம்.
ஓகே, சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சைஸ்லேருந்தே இருக்குது. ஸோ டாப் ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. ஒரு கடையை விசிட் பண்ணி பாருங்க. இது இதுதான் ஐட்டம்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது, எக்கச்சக்கமாக வச்சிருக்கேன். ஓ, ஃபார்ட்டி சிக்ஸ் சைஸ் என்ன காட்டன்ல இருக்குது, பட்டு மெட்டீரியல் இருக்குது, சில்க் மெட்டீரியல் எல்லாமே இருக்குது.
ம்
ஸோ கடையை விசிட் பண்ணி பாருங்க. ப்ரைஸ் என்ன மாதிரி வரும்?
த்ரீ தௌசண்ட். இதெல்லாம் உங்களுக்கு மூவாயிரத்தி அறநூறுவா, மூவாயிரம் ரூபா வரும்.
ஓகே, த்ரீ தௌசண்ட் வரும் என்ன? ஓகே, இது பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் த்ரீ தௌசண்ட் ருபீஸு கொடுக்குறேன்.
ரெண்டு தொள்ளாயிரம்.
ஸோ நீங்கள் எடுக்க எடுக்க அதிகமாக எடுத்தீங்கன்னா இந்த மாதிரியான ப்ரைஸ் அதுலேயும் டிஸ்கவுண்ட் பண்ணுவீங்களா இல்லை டுவெண்ட்டி பர்சன்டேஜ்
எம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கொடுக்குறோம். அவங்களோட பில் அமௌண்ட்டை பொறுத்து
செய்வீங்க? ஓகே, நீங்கள் அதிகமாக எடுத்தீங்கன்னா ஸோ பில் பார்த்து பண்ணி கொடுப்பாரா? ஸோ எக்கச்சக்கமாக இருக்க கலெக்ஷன்ஸ். கடையை விசிட் பண்ணி பாருங்க.
இதெல்லாம் இப்போ புதுசாக வந்தது
ஓ, நல்லா இருக்கு. டொப்புக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான கடை அப்படின்னு சொல்லலாம். லேடிஸ் ஸ்பெஷல் ஸ்பெஷல் கடை.
லேடிஸுக்கு.
ஸோ ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. ஓகே, இதெல்லாம் என்ன மாதிரின்னா ஷார்ட் type.
இது short Top, ட்ரௌசர்ஸ் டெனிம்களுக்கு போடலாம்.
Okay, ஆ ஓகே
இது உங்களுக்கு மூவாயிரத்தி நானூறுரூவா அடிச்சிருக்கிறோம்.
ஓகே
இது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அறநூறுரூவா தான் வரும். இது எல்லாம் ரெண்டாயிரத்தி அறநூறுரூவா.
ரெண்டாயிரத்தி அறநூறுரூவா வரும். சைஸ் என்ன மாதிரி சைஸ் இருக்கு?
Medium, large, X L, double X L வரைக்கும் இருக்குது.
ஓகே, டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே உங்களுக்கு சைஸ் இருக்கா?
டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே இருக்குது.
ஓ, மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல மெட்டீரியல், சாஃப்ட் காட்டன் மாதிரி அப்படி எல்லாமே மெட்டீரியல்.
எல்லாம் இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ண Indian Indian
ஆ, எல்லாம் Indian item. Okay okay Indian item. So உங்களுக்கு வந்து மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி தான் ப்ரைஸ் வரும். ஸோ இதெல்லாம் என்ன மாதிரி என்ன?
இது வந்து உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்ண்டா ரெண்டாயிரத்தி எழுநூறுரூவா வரும். இது
ஓகே, ரெண்டாயிரத்தி எழுநூறுவா இது.
இது உங்களுக்கு மூவாயிரத்தி இருநூறுவா வரும்.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா நல்ல ரிச் காட்டன். உங்களுக்கு டொப்பை பார்த்தாலே தெரியும், இந்தியன் டொப் தானேண்ணா?
ஆமாம்,
Indian top, latest collection. So இது உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டி கேளுங்க. ஸோ நிறைய வச்சுருக்கிறேன், கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் காட்டுவினா. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா மாடர்ன் ஃப்ராக் ஐட்டம்ஸ் பார்க்கலாம். இதெல்லாம் என்ன மாதிரிண்ணா ப்ரைஸ் ரேஞ்ச்?
இதெல்லாம் ஆயிரத்தி இருநூறுலேருந்து கூட்டிகிட்டு வரும்.
ஆ ஓகே, ஆயிரத்தி இருநூறுலேருந்து வரும்.
ஓ வரும்.
ஆ, ஒன்று ஒரு ஒரு ப்ரைஸ்.
இதுக்கும் டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. அதில் என்ன ப்ரைஸ் அடிச்சிருக்கு?
இதில் வந்து ஆயிரத்தி எண்ணூறு.
ஆயிரத்தி எண்ணூறு, ஆயிரத்தி நானூறுரூவா வரும்.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவா. ஸோ இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டி கேளுங்க.
இது ஆயிரத்தி நானூறுரூவா. இதுவும் ஆயிரத்தி நானூறுரூவா வரும்.
ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவாயா?
இது ஆயிரத்தி நானூறு.
ஓகே, இதுவும் ஆயிரத்தி நானூறாம். கோட் டைப் இது
இது உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறு.
ஆயிரத்தி முந்நூறு. ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு. ஸோ ஆயிரத்தி இருநூறுவாயிலேருந்தே உங்களுக்கு வந்து நல்ல பியூட்டிஃபுல்லான கவுன் ஐட்டம்ஸ் எல்லாம் எடுக்கலாம். மீடியம் சைஸ்லேருந்து என்ன சைஸ் வரைக்கும் இருக்குண்ணா?
மீடியம், லார்ஜ், எக்ஸ்எல் வரைக்கும் வரும்.
ஓகே, மீடியம் லார்ஜ் எக்ஸல் வரைக்கும் வருமா?
இது ரெண்டாயிரத்தி எண்ணூறு, ரெண்டாயிரத்தி இருநூறுவா வரும்.
எண்ணூறு.
இதுவும் ரெண்டாயிரத்தி இருநூறு.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூறுவா.
இதுவும் ரெண்டாயிரத்தி இருநூறுவா வரும்.
ஓகே, இதுவும் ரெண்டாயிரத்தி இருநூறுவா.
எல்லாம் மாடல்.
ஸோ நிறைய வந்து இந்த மாதிரி Modern gown வச்சுருக்கேன். ஸோ கடையை விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் வெளியூர் வெளி மாவட்டம் அப்படின்னா கொரியர் சர்வீஸ் பண்ண வேணும், கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இது உங்களுக்கு ஆயிரத்தி நானூறுரூவா வரும்.
ஆயிரத்தி நானூறுரூவா. ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவாய். இது வந்து எவ்வளோ சொன்னீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாயா?
ஓ
இது வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரும்.
இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா. இது பாருங்க, வெறும் ஆயிரத்தி எண்ணூறுரூவா தான். சைஸ் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ். சைஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து எல்லா சை எத்தனை சைஸ் வரைக்கும் இருக்குன்னா டபுள் எக்ஸ்லா?
டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஆ, டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கா?
ஓ இது பினோஃபார்ம் ட்ரெஸ் மூவாயிரத்தி இருநூறுவா வரும்.
ம் ஓகே, பினஃபோம் இந்த மாதிரி பினஃபோம் வந்து நிறைய பேர் எடுப்பீங்க. மூவாயிரத்தி இருநூறுவாயா? ம்
இது மூவாயிரத்தி அறநூறுவா.
ஓகே, மூவாயிரத்தி டெனிம் பினஃபோம் மூவாயிரத்தி அறநூறுவா.
டெனிம் பினோஃபார்ம் இது உங்களுக்கு ஆயிரத்தி நானூறுரூவா.
ஓகே, ஆயிரத்தி நானூறுரூவா. ஓகே, இது பாருங்க, வெறும் ஆயிரத்தி நானூறுரூவா தான்.
இது ரெண்டாயிரம் ரூபா.
இது வந்து ரெண்டாயிரம் ரூபா. ஸோ காட்டினதுல ஏதாவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டி கேளுங்க. ஸோ அவைக்கு வந்து எடுத்து காட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓகே, அடுத்தது வந்து கிராப் டாப் ஐட்டம்.
சரி, ஓகே.
என்ன இதெல்லாம் வந்து கிராப் டைப். என்ன மாதிரியான ப்ரைஸு?
இதெல்லாம் ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி முந்நூறுரூவா, எண்ணூறுரூவா அந்த ரேஞ்சில் இருக்குது.
ம்
இதெல்லாம் ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூறுரூவா.
எண்ணூறுவாயிலேருந்து இருக்கு. ஓகே, எண்ணூறுவாயிலேருந்தே இருக்கான் பாருங்க. இது இந்த மாதிரி ஒன்றொன்று வந்து ஒரு ஒரு ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. ஸோ நேராக விசிட் பண்ணி பாருங்க. நீங்கள் வெளியூர் வெளி மாவட்டம்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு கேளுங்க, இவர் வந்து கொரியர் செய்வினா.
இது இது பாப்கார்ன் மெட்டீரியலில் வந்திருக்கு.
ஓகே
இது வந்து ரெண்டாயிரம் ரூபா, ஆயிரத்தி எண்ணூறுரூவா வரும்.
ஓகே, ரெண்டாயிரரூவா, ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
எண்ணூறுரூவா வரும். இது வந்து உங்களுக்கு எண்ணூறுரூவா வரும்.
ம் எண்ணூறுரூவா.
ஓ,
ஓகே பாருங்க, இது வெறும் எண்ணூறுரூவா தானா. உள்ளே வந்து ஸ்மோக்கிங் வச்ச மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கோட் டைப்பில் வருது.
இது ஆயிரத்தி நானூறுரூவா,
ஆயிரத்தி நானூறு.
நானூறுரூவா வரும்.
ஓகே, ஸோ எண்ணூறுவாயிலேருந்தே இருக்கு என்னென்ன?
எண்ணூறுரூவாலேருந்து இருக்குது.
ஓகே, எண்ணூறுவாயிலேருந்தே இருக்கா. ஸோ நல்ல பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ கடையை ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. வெளியூர் வெளி மாவட்டம்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க, வந்து கலெக்ஷன்ஸ் போடுவினா. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இவியல் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே பில் வாங்கியிருக்கிறேன். ஸோ குலுக்கல் முறைக்காக நேம் வந்து எழுதி போட போயினா மூன்று பில் முப்பதாயிரம் ரூபாய்க்கு அவன் வாங்கியிருக்கேன்.
மூன்று மூன்று பில்லு
ஸோ மூன்று பில் வந்து எழுதி போட போயினா. ஸோ லக்கி வின்னர் யாருன்னு பார்ப்போம். ஓகே, இவன் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க என்ன பில்லு.
மடிச்சிட்டு போடுங்க.
ஸோ இதே மாதிரி நீங்களும் பத்தாயிரம் ரூபாய்க்கு பில் வாங்கினீங்களான்னு ஆ ஒவ்வொரு பத்தாயிரம் ரூபாய்க்கும் ஒவ்வொரு கூப்பன் தருவினா.
ஒவ்வொரு பத்தாயிரத்துக்கும் ஒவ்வொரு கூப்பன்.
ஸோ குலுக்கல் முறையில் ஒரு ஆளுக்கு வந்து ரெண்டு கிராம் வந்து மோதிரம் வந்து கொடுப்பினா. ஸோ நம்மளுடைய சேனல்ல வந்து யார் அந்த லக்கி வினர்னு பின்ன வந்து அறிவிப்போம். ஸோ போட்டுட்டீங்க பார்ப்போம் உங்களுக்கு லக்கி இருக்கான்னு.
நியூ இயர் ரெண்டு மதியம்.
செய்வீங்க. ஓகே ஓகே, இவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தேர்ட்டி தௌசண்ட் கிட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறீங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க?
கலெக்ஷன்ஸ் நல்ல மாதிரி இருக்கு. என்னன்னு சொன்னா நாங்க முதல் உண்மையை சொல்றோம், நாங்க இங்க வரணும்னு நினைச்சு வேற இல்லை, வர்ற வழியில இதுல ஒரு ஆக்சிடென்ட் வந்தோன்னே அந்த அந்த ஐயாவை கொண்டு வந்து இந்த ரோடால விட்டு போட்டு வரைக்கும் தான் தச்சையில பார்த்து நாங்க வெளியில ஃபுல்லா இருந்த ஃபுல் வெளியில ஷோவுக்கு போட்டிருந்த அவ்வளோ கலெக்ஷனுமே நல்லா இருந்தது.
ம் ஆ சரி சரி
சரின்னுட்டு உள்ளுக்கு வந்து பார்த்தா எடுக்கணும்னு வந்து நியூ இயருக்கு ரெண்டு மூணு எடுப்பு எடுத்துட்டு போகணும்னா வந்தது. ஆனா இங்க வந்து நாங்க முப்பது நேரத்துக்கு மேல எடுத்துட்டோம்.
சரி சரி.
எல்லாமே ஆஃபீஸ் வியரும் நல்லா இருக்குது.
ம்
நார்மலா கேஷுவல் போடக்கூடியது, ஃபெஸ்டிவல் போடக்கூடிய எல்லாமே நல்ல கலெக்ஷனா இருக்கு.
ஓகே ஓகே. ஆ நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
நாங்க Jaffna town தான்.
Jaffna town தான். ஓகே, ஒரு ஆள் வந்து அப்பாவி அங்கே இருக்கிறார், அவர் பர்ஸ் காலி போல இருக்குன்னு இன்றைக்கு. சரி, ஓகே, மிக்க மிக்க நன்றியா.
Okay, thank you.
Thank you. Fleet டைப்பான skirt பார்க்கலாம், லேட்டஸ்ட் கலெக்ஷன். இது என்ன மாதிரி, என்ன என்ன ப்ரைஸ்?
இதக்கா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருநூறுவா வரும் டிஸ்கவுண்ட் கழிச்சு.
ஆ ஆ அந்த மேலே இந்த மாதிரி வந்து சைஸ் வந்து ஃப்ரீ சைஸ் தானே?
இதில் ப்ளீட்டில் கொஞ்சம் நியூ மாடலாக மேலே ஒரு பிரிண்ட் வரும். ஆமாம், ஃப்ரீ சைஸ், நல்ல ஃப்ளாட்டாக வரும்.
ஓகே, எத்தனை கலர்ஸ் வரும் இதில்?
இதில் ஏழு கலர்ஸ் இருக்குது.
ஓகே, ஏழு கலர்ஸ் இருக்காம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டிக்கலுங்க.
இது பிரிண்டில் வருது, அதே டிசைன் பிரிண்டில் வருது முன்னுக்கும்
இது பிரிண்டட். ஓகே, அதே டிசைன் தானே?
அதே பேட்டர்ன் பிரிண்ட் டிசைன்.
ம் ஓகே. ஸோ ஏழு கலர்ஸ் கிட்டே இருக்குது.
அதில் கலர்
உங்களுக்கு வந்து நான் இங்கே வந்து இப்போ நாலு கலர்ஸ் காட்டியிருக்கிறோம்.
பேட்டர்ன்.
ஃப்ரீ சைஸ் என்ன
ஆமாம்,
நல்லா இருக்கு. ஓகே, ஸோ இந்த ஸ்கர்ட் யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டிக்கலுங்க. வெளியூர் வெளி மாவட்டம் எல்லாம் வந்து கொரியர் சர்வீஸ் செய்யணும்.
இல்லை
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் ஐட்டம். இது பார்த்தீங்கன்னா வெறும் எண்ணூறுரூவா தான். இது சைஸ் என்ன மாதிரின்னா?
இது ஃப்ரீ சைஸ் தான். இதுவும்
ஃப்ரீ சைஸ் தான். ஓகே
கலர்ஸ் இருக்குது.
ஓகே. ஸோ எண்ணூறுரூவாயிலேருந்து இங்கே வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸில் வச்சுருக்கேன். ஸோ கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ விசிட் பண்ணி பாருங்கள். லேடிஸுக்கான ஒரு ஸ்பெஷல் கடை அப்படின்றே சொல்லலாம். வெறும் எண்ணூறுரூவாய் மட்டுமே.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் தௌசண்ட்ல இருந்து இருக்குது.
ஆ
இது பெரிய சைஸ், இது ஸ்மால்,
ஆ
மீடியம்.
தௌசண்ட் ருபீஸ்லேருந்தே இருக்குது.
ஓ இதெல்லாம் மீடியம், இதெல்லாம் மீடியம் சைஸ்.
சைஸ் என்ன மாதிரி? ஓகே.
இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா வரும்.
ம்
ஆஃபீஸ் வேருக்கு போடக்கூடிய மாதிரியும் இருக்குது ப்ளவுஸ்.
ஓகே, இது பாருங்க, ஷர்ட் வந்து நல்லா இருக்கு. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. வெறும் ரெண்டாயிரம் ரூபா தான். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க ஆஃபீஸ் வேர் இதெல்லாம்.
ஆயிரத்தி முந்நூறுரூவா,
ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஆயிரத்தி இருநூறு.
ஓகே, ஆயிரத்தி இருநூறு.
இது நீங்கள் பார்த்த அந்த ஷர்ட் மாடல்லையே இன்னொரு கலர்.
ஆ நல்லா இருக்கே. லாஸ்ட் பெரிய சைஸ் என்ன சைஸ் தான் வரும்? பெரிய ஆ ஃபைவ் எக்ஸ்எல்.
ஃபோர் எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. இது இந்த சைஸில் இருக்குது.
ஓகே
இதெல்லாம் உங்களுக்கு ஆயிரம் ரூபா வரும்.
ஓகே, ஆயிரம் ரூபாயிலேருந்தே நீங்கள் ப்ளவுஸ் ஐட்டம் எடுத்துக்கொள்ளலாம். ஆயிரம் ரூபாய் இல்லை எண்ணூறுரூவாயிலேருந்தே இருக்கு. என்ன எண்ணூறு எண்ணூறுரூவாயிலேருந்தே இருக்கு.
எண்ணூறுரூவாலேருந்து எடுத்துக்கொள்ளலாம். இது ஒவ்வொரு சைஸ்லேயே இருக்குது.
ஓகே
நீங்கள் இப்போ பார்த்தது லார்ஜ், மீடியம், லார்ஜ் மீடியமும்
ஓகே. ஸோ காட்டுறது ஏதாவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாங்க. இல்லை நேராக கடையை விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா குறைச்சி தான் கொடுக்கணும். ஸோ கடையை விசிட் பண்ணி பாருங்க. ஓகே, இதெல்லாம் பாருங்கள், ஃபைவ் எக்ஸ் எல்லாம் என்ன ப்ரைஸ் வருமாண்ணா?
உங்களுக்கு ஆயிரம் ரூபா வரும். இது இது ஆயிரம் ரூபா வரும்
ஆ ஆயிரம் ரூபா. ஆனால் ப்ரைஸ்லேருந்து குறைச்சி தான் சொல்கிறீங்க. நான் போட்ட ப்ரைஸ்லேருந்து.
டிஸ்கவுண்ட் பண்ணி. இது ரெண்டாயிரம் ரூபா வரும்.
ஓகே, இது நல்லா இருக்கே.
இது இது
ரெண்டாயிரம் ரூபா பாருங்க. இது வந்து மெட்டீரியல் நல்லா இருக்குது.
இது ஆயிரத்தி அறநூறுரூவா வரும்.
ம்
ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது சைஸ் ஷர்ட் மாடலில்.
ஓகே. ஸோ ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நேராக விசிட் பண்ணுங்க. பெரிய சைஸ் எல்லாமே வச்சுருக்கோம். Five X L, six X L, okay six X L வரைக்குமே இருக்குது.
Five X six X L வரைக்கும் இருக்குது ஆஃபீஸ் வேர், ட்ரெடிஷ்னல்.
ஓகே, எல்லாம் என்ன ப்ரைஸ் ஆஃபீஸ் வேர்?
இது ரெண்டாயிரத்தி நானூறுரூவா.
ஓகே, சைஸ் என்ன மாதிரி?
சைஸ் இருக்கு, எடுக்கலாம். எல்லா சைஸ் என்ன சைஸ் வேண்டாலும் எடுக்கலாம்.
ஓகே, இந்த மாதிரி ஆஃபீஸ் வேர் பேண்ட் எல்லாம் இருக்குது. டூ தௌசண்ட் ருபீஸ்லேருந்து இருக்குது.
இது ரெண்டாயிரம், Two thousand.
Okay,
இது உங்களுக்கு two thousand office wear pants.
size என்ன வரைக்கும் சைஸ் இருக்கும்?
Size thirty two thirty four வரைக்கும் இருக்குது.
தேர்ட்டி ஃபோர் வரைக்கும் சைஸ் இருக்கா? ஸோ லேடிஸுக்கான ஐட்டம்ஸ் வந்து எல்லாமே இருக்குது, ஏ டு செட் இருக்குது. ஸோ நீங்கள் கடையை ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். உங்கள் பரமேஸ்வரா சந்தி என்ன அப்படி டேர்ன் பண்ணினோடனே உங்களுக்கு வந்து கடை இருக்குது.
ஓ பரமேஸ்வரா சந்தியிலேருந்து யூனி Jaffna யூனிவர்ஸ்
ஆ வர்றதுக்கு முன்னுக்கே இருக்கும். என்ன அவ்வளோ தூரம் எல்லாம் போகிறதில்ல, முன்னுக்கே இருக்கும் கடை.
இருக்குது. ஒரு ஐம்பது மீட்டரில் இருக்குது.
ம் ம் ஓகே, இந்த மாதிரி பேண்ட் ஐட்டம்ஸும் இருக்குது. இதெல்லாம் என்ன மாதிரி என்ன?
அதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம், மூவாயிரத்து ஐநூறு அந்த ரேஞ்சில் இருக்குது.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. ம் ஓகே,
இப்போ பார்த்தீங்கன்னா இது இது
எப்போவுமே இந்த ப்ரைஸில் தான் கொடுப்பீங்களா? டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் இல்லை கடை திறந்ததுக்காக அப்படி கொடுக்குறீங்களா
அந்த நாங்கள் திறந்ததுலேருந்து இப்போ இந்த ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம்.
ப்ரைஸ்? ஆ சரி சரி. ஸோ வீடியோ பார்த்துட்டு எப்போ வந்தாலும் இதே ப்ரைஸில் எடுக்கலாமா?
ஓ வீடியோ பார்த்துட்டு வந்தாங்கன்னா கொடுக்கலாம் அந்த ப்ரைஸ்.
ஓகே, நீங்கள் வீடியோ பார்த்துட்டு எப்போ வந்தாலும் இந்த ப்ரைஸில் எடுத்துக்கொள்ளலாமா?
இதெல்லாம் ரெண்டாயிரம் ரூபா வரும்.
ஓ
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி நானூறு.
ம் மெட்டீரியல் எல்லாம் நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி நானூறு.
ஓ இதில் கொஞ்சம் காட்டன் சாஃப்டான மெட்டீரியல்.
ஓகே. ஓ
உங்களுக்கு இது வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரும்.
ரெண்டாயிரத்தி நானூறு. ஓகே
ட்ரெடிஷ்னலும் இருக்குது, மாடர்னும் இருக்குது.
ஓகே, பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு கொண்டு வந்து காட்டி கேளுங்க. இதெல்லாம் என்ன மாதிரின price? Skirt items
Skirt item ஆயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது.
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது. கலர்ஸ் இருக்குது, சைஸ் இருக்குது.
ம்
இது உங்களுக்கு ஆயிரத்தி இருநூறுவா.
ஓகே, இதெல்லாம் பாருங்கள், நல்லா மெட்டீரியல் எல்லாம் நல்லா இருக்குது. வெறும் ஆயிரத்தி இருநூறுவா தான்.
சைஸஸ் இருக்குது.
ஓகே, சைஸ் கலர்ஸ் என்ன சைஸ் வரைக்கும் இருக்குது உங்கள்கிட்ட?
சைஸ் தேர்ட்டி ஃபோர் வரைக்கும் இருக்குது. Thirty four thirty six
Thirty. Okay.
வரைக்கும் இருக்குது.
ம்
இதெல்லாம் ஆயிரம் ஆயிரத்தி நானூறுரூவா,
ம்
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஓகே ஓகே, ஆயிரம் ரூபாயிலேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைட் ஸ்கர்ட் ஐட்டம்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டெனிம் ஸ்கர்ட் ஐட்டம்ஸ். இதெல்லாம் என்ன மாதிரிண்ணா ப்ரைஸ்?
டெனிம் ஸ்கர்ட்டுகள் வந்து உங்களுக்கு ஒரு மூவாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து எடுக்கலாம்.
ம் அப்படி. ஓகே, ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்தே உங்களுக்கு வந்து டெனிம் ஸ்கர்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் எடுக்கலாம். ஆனால் எல்லாமே உங்கள்கிட்ட வந்து அந்த நல்ல ஒரு ப்ரைஸில் தான் கொடுக்குறீங்க, இந்த மலிவான ப்ரைஸ்.
ஷோர்ட்லேருந்து உங்களுக்கு பெரிய மார்ஜின் இல்லை, ஸ்டார்டிங் தான் எங்களுக்கு.
ஓ அதான் அதான். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ளீட் டைப்பான ஒரு பேண்ட் ஐட்டம் தானே இது வந்து பிளாசோ பேண்ட் மாதிரி.
ஆமாம், இது பேன் பிளாசோ பேன் மாதிரி ப்ளீட்.
ம் என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரும்.
ரெண்டாயிரத்தி நானூறுரூவா.
நானூறுரூவா.
ஓகே. இது எப்படி லிமிட்டட் ஸ்டாக்கா இருக்குமா?
லிமிட் ஸ்டாக் தான்.
Limited stock. Okay.
இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பீஸ் தான் வரும்.
ஆ சரி. காட்டுற ஐட்டம் ஏதாவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டி கேளுங்க.
காசு
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா Trending இந்த அம்பர்லா கட்டிங்கில் கவுன் ஐட்டம்ஸ் பார்க்கலாம். இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஜார்ஜெட் மெட்டீரியல். இது என்ன ப்ரைஸ் வரும் அண்ணா?
இது உங்களுக்கு மூவாயிரத்தி எண்ணூறுரூவா வரும்.
ஓகே, மூவாயிரத்தி எண்ணூறுரூவா. ஸோ சைஸ் என்ன சைஸ்லேருந்து இருக்குது?
லார்ஜும் எக்ஸலும் இருக்குது.
ஓகே, லார்ஜும் எக்ஸலும் இருக்குது. ஸோ இதை மாதிரி நிறைய பேர் விரும்பி போடுவீங்க. ஸோ இங்கே வந்து கருடா ஃபேஷனில் வந்து இது இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டுங்க. வெளியூர் வெளி மாவட்டம் எல்லாமே கொரியர் சர்வீஸ் செய்வேன். த்ரீ கலர்ஸ் தான் வருதா?
இல்லை, four colours வரும்.
Four colours. Okay okay அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லாங் டைப்பான கவுன் ஐட்டம்ஸ். ஸோ இதெல்லாம் என்ன மாதிரி ஒன்று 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 வந்து ஒரு ஒரு ப்ரைஸ் ரேஞ்சுன்னு.
ப்ரைஸ்லேயே இருக்குது. Four thousand, five thousand, six thousand வரைக்கும் இருக்குது.
Okay, six thousand.
Large X L, double X L, three X L, four X L வரைக்கும் இருக்குது.
Okay, four X L வரைக்கும் இருக்கா? ஸோ கடையை ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. ஸோ ஒன்று ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. ஸோ நேர கடையை விசிட் பண்ணி பாருங்கள். இது வந்து ஜீன்ஸ் அண்ணா, Ladies jeans.
denim jeans இருக்குது.
ம் ஆ
இருபத்தெட்டு சைஸ்லேருந்து முப்பத்தாறு சைஸ் வரைக்கும் இருக்குது.
ஓகே, ப்ரைஸ் ரேஞ்ச் ஆ லோவெஸ்ட்.
இது ஸ்லிம் ஃபிட் கட் இருக்குது, பெகி இருக்குது, லோ ஹை வேஸ்ட் இருக்குது, லோ வேஸ்ட் இருக்குது.
ஆ
ப்ரைஸஸ் வந்து உங்களுக்கு இது டிஸ்கவுண்ட் கழிச்சு ஒரு மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா, மூவாயிரம், நாலாயிரம், த்ரீ தௌசண்ட் டு ஃபோர் thousand எல்லா சைஸ்லேயும் இருக்குது denim, Ladies denim.
ஆ சரி சரி அந்த சரி. Okay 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 லேடிஸுக்கான jeans ஐட்டம்ஸும் இருக்குது. ஸோ நேராக விசிட் பண்ணி கடையை பாருங்கள். லேடிஸ்க்கான ஜீன்ஸ் ஐட்டமும் இருக்குது, டிஷர்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ கடையை ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கான டிஷர்ட் ஐட்டம்ஸ் பார்க்கலாம். என்ன மாதிரி என்ன ப்ரைஸ்?
இது வந்து உங்களுக்கு நானூற்றி எண்பது ரூபாயிலேருந்து இருக்குது.
நானூற்றி எண்பது ரூபா வரும். நானூற்றி எண்பது.
வரும் நானூற்றி எண்பது ரூபா.
ஓகே, நானூற்றி எண்பது. அந்த size என்ன மாதிரி?
Limit limited stock, medium, large X L,
ஆ ம் okay, X L வரைக்குமே இருக்கா உங்களுக்கு?
colour choice இருக்குது.
limited stock. நானூற்றி எண்பதா?
ஓ,
நானூற்றி எண்பது. ஓகே, இதுலேயும் டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்களா? டிஸ்கவுண்ட் சொல்.
டிஸ்கவுண்ட் கழிச்சு நானூற்றி எண்பது வருது.
ஓகே ஓகே நானூற்றி எண்பதா?
டூ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
டூ எக்ஸ்எல் வரைக்கும், டூ எக்ஸ்எல் வரைக்குமே உங்களுக்கு சைஸ் இருக்கா? நானூற்றி எண்பது ரூபா மட்டுமே. ஸோ கடையை விசிட் பண்ணி பாருங்க. வெளியூர் வெளி மாவட்டம்டா கொரியர் சர்வீஸ் இருக்கு. நிறைய கலர்ஸ் இருக்குன்னு.
ஓ, கலர்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே அடுத்தது Salwar ஐட்டம்ஸ் பார்க்கலாம். Salwar எல்லாமே என்ன மாதிரிண்ணா ப்ரைஸ் ரேஞ்ச்?
நாலாயிரத்தி எண்ணூறுரூவாயிலேருந்து ஸ்டார்ட்.
நாலாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருக்கு. ஓகே, வந்து என்ன ப்ரைஸ் சொன்னீங்கன்னா ஐயாயிரத்தி ஆ சைஸ் என்ன மாதிரி?
அஞ்சூறுரூவா வரும். X large X L X L double எக்ஸ்எல்லும் இருக்கலாம்.
லார்ஜும் X L. ஓகே, டபுள் எக்ஸ்எல்லாம் எடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஓ,
ஓகே, காட்டுறது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டிக்காளுங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பட்டு மெட்டீரியல் மாதிரி. ஸோ கோயிலுக்கெல்லாம் போடலாம். பாட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது உங்களுக்கு, கீழே டிசைன் வச்ச மாதிரி. அண்ட் ஷாலோட வருது உங்களுக்கு இந்த மாதிரி. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் பண்ணின மாதிரி வருது. இது என்ன மாதிரி என்ன ப்ரைஸ்?
இது உங்களுக்கு ஐயாயிரம் ரூபா வரும்.
ஐயாயிரம் ரூபா. ஓகே ஓகே ம் பிரிண்டட்ல வரும் என்ன?
இந்த கால் சோல் வந்து பிரிண்டட்ல வரும். சோல்.
ஷால் வந்து இந்த மாதிரி பிரிண்டட்ல உங்களுக்கு வந்து சைடில் பார்த்தீங்கன்னா பார்டர் வச்ச மாதிரி வரும். ஸோ ஃபைவ் தௌசண்ட் வரும் என்ன?
ஆமாம்,
ஓகே, இதில் என்ன மாதிரி size?
Large X L double X L.
Double X L. Okay, large X L double X L வருமா?
ஆமாம், Double X.
இது டபுள் எக்ஸ்எலா?
ஆமாம்,
ஓகே ஓகே, இது பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது வந்து ஒயிட் த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்கு. பாட்டம் வந்து இந்த மாதிரி வரும், வித் ஷால் இந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
நெட் சோல்
இது என்ன மாதிரி நான் ப்ரைஸ்?
நெட் சோல் வருது.
ம் ஆறாயிரத்தி இருநூறுவா.
இது உங்களுக்கு ஆறாயிரத்தி இருநூறுவா வரும். ஆமாம்,
ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிராண்டாக உங்களுக்கு வந்து இந்த இதுல எல்லாம் எம்ப்ராய்டிங் பண்ணியிருக்கு. ஸோ ஆறாயிரம். இது பார்த்தீங்கன்னா சேம் இந்த மாதிரி நான் போட்டிருக்க மாதிரியே உங்களுக்கு வந்து எல்லோ கலர். இது என்ன ப்ரைஸ் என்ன?
ஆறாயிரத்தி இருநூறுவா.
ஆறாயிரத்தி இருநூறுவா. ஓகே, பாட்டம் அண்ட் ஷால் இந்த மாதிரி பிரிண்டட்ல வருது உங்களுக்கு. ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டுங்க. Salwar ஐட்டம்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. நான் உங்களுக்கு வந்து கொஞ்சமாக தான் காட்டியிருக்கிறேன். இது என்ன ப்ரைஸ்ண்ணா?
ஆறாயிரம் ரூபா.
ஆறாயிரம் ரூபா. ஓகே, டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு என்ன சைஸ்.
டபுள் எக்ஸ்எல் வரைக்கும்.
ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா பாட்டம் அண்ட் ஷால் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பார்டர் வச்சு வருது Salwar என்ன. ஓகே, இப்போ பார்த்தது எல்லாமே சைடு ஓப்பன் Salwar. இது பார்த்தீங்கன்னா அம்பர்லா கட்டிங். இது என்ன மாதிரிண்ணா?
இது உங்களுக்கு ஆறாயிரத்தி இருநூறுவா வரும்.
ஓகே, ஆறாயிரத்தி இருநூறுவாய். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லா கட்டிங். இது பாட்டம் இல்லை, வித் ஷாலோட தான் வருது.
சோலோட வரும்.
ஓகே ஓகே, பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டிக்காளுங்க. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா frock items, full frock items. இது இது என்ன மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சுன்னா?
மூவாயிரம் ரூபாயிலேருந்து நாலாயிரம் ரூபாய் வரைக்கும்.
ஓகே, மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் வரைக்கும் இருக்கா. ஸோ ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச். சைஸ் என்ன மாதிரி?
Large X L, double X L, three X L வரைக்கும் வரும்.
Okay, large X L, double X L.
மீடியத்துலேருந்து இருக்குது.
Okay, மீடியத்துலேருந்து இருக்கா. ஸோ இந்த மாதிரி மாடலும் இருக்குது. ஸோ விசிட் பண்ணி பாருங்கள் கடையை.
ஓகே, புத்தாண்டை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இவன் கடையில் வந்து அன்னைக்கு வந்து குலுக்கல் முறையில் ஒரு லக்கி வின்னரை தேர்ந்தெடுத்து அவைக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு கிராம்ல தங்க மோதிரம் கொடுப்பினோம். அதாவது பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வந்து பில் வாங்கியிருந்தீங்கன்னா குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து ஒரு ஆளுக்கு வந்து ரெண்டு கிராம்ல தங்க மோதிரம் கொடுப்பினோம். அன்னைக்கு வந்து இவன் ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கருடா ஃபேஷன் ஃபேஸ்புக் பேஜில் லைவ்ல வந்து இது வந்து போகும். அப்படித்தானே? லைவ்ல okay, Garuda fashion.
லைவ்ல போகும் Garuda fashion.
Okay, நீங்கள் லைவ்ல பார்க்கலாம். ஸோ நிறைய டாப் லேடிஸுக்கான ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரைஸ் வந்து குறைச்சி தான் கொடுக்கணும். கடையை ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. வெளியூர் வெளி மாவட்டம் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கொரியர் சர்வீஸ் இருக்குது. வாட்ஸ்அப் நம்பர் சொல்லுங்கண்ணா.
Nought seven five double five two double nine seven eight இல்லைன்னா nought double seven zero five double zero double zero eight.
Okay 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 ம் ம் Okay, இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வெளியூர் வெளி மாவட்டம்னா கொரியர் சர்வீஸ் பண்ணுவீங்கன்னா எத்தனை நாள் கொரியர் போகணும்? ரெண்டு நாளில் போயிடுமா?
நாங்கள் சேம் டே கொடுத்துருவோம் கொரியரில். கொரியர் டைம் கொரியர்.
சரி சரி, ஓகே. ஒரு த்ரீ டேஸுக்குள்ளே போகும் தானே லோக்கல் என்ன?
ஓ ஓ இப்போ ஜெஃப்னாலேயும் ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுவாங்கன்னா நாங்களே டெலிவரி அனுப்பிடுவோம்.
ஆ, லோக்கலுக்குள்ளே.
லோக்கலுக்கு இல்லைன்னா நாங்கள் டெலிவரி சேம் டே கொடுத்துருவோம்.
சரி சரி சரி, ஓகே. ஜப்னாக்குள்ளே பண்ணீங்கன்னா சேம் டே வந்து கொடுத்துருவீனா மேம். மற்றதை வந்தான்னா சண்டே கடை இருக்கா?
ஓ Sunday open morning eight தேர்ட்டிலேருந்து evening night nine o'clock வரைக்கும் ஓப்பன்.
சண்டே இருக்கு. ஆ ஓகே, நைன் வரைக்கும் டைம் இருக்கா? ஸோ பரமேஸ்வரா சந்தை திருப்பி அட்ரஸ் இருக்கா சொல்லுங்க.
பரமேஸ்வரா சந்தி, பரமேஸ்வரா சந்தியிலேருந்து Jaffna யூனிவர்சிட்டிக்கு திரும்பினோடனே ஐம்பது மீட்டரில் இருக்குது கருடா ஃபேஷன்.
ம் ஓகே ஓகே, பக்கத்தில் தான் கடை. ஸோ கடையை நேராக விசிட் பண்ணி பாருங்கள். லேடிஸுக்கான ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். லோ ப்ரைஸில் தான் கொடுக்கணும். ஸோ கடையை விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே, நான் இவ்வளோ நேரம் பொறுமையாக அழகாக உங்களோட கடையில் இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் பற்றி அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. மிக்க மிக்க நன்றி.
Thank you.